வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த கட்டிடம் நம்ம பார்க்குறது வந்து பேஸ்மட்டம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக அப்படியே கிடக்கு. ஏன்னு சொல்லி நான் விசாரித்த போது லோனுக்கு ட்ரை பண்ணோம், கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதாவது வந்து பட்டா வந்து இன்னும் வாங்காமல் இருக்கோம். பட்டாவில் வந்து வாங்குறதுக்கு ஒரு சில பிரச்சனைகள், அதாவது சர்வே நம்பர் வந்து ரெண்டு நம்பர் இருக்குது, அதனால் வந்து பட்டா கிடைக்க மாட்டேங்குது, அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பட்டா வந்து நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா நல்லது. அப்படி பட்டா இல்லாத பட்சத்தில் வந்து இதே போல் நம்ம நிறுத்தி வைக்கிற சூழ்நிலை ஆயிரும். இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து லோன் போட்டு தான் வீடு கட்டணும்னு சொல்லி தான் பிளான் பண்ணுது. அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலைகள் ப்ராசஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கணும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ஒரு வருஷமாக வந்து இப்படியே கிடக்கு, பேஸ்மட்டம் போட்ட மாணிக்கே கிடக்கு. இனி வந்து அதுக்கு ஒரு முடிவு வந்தால் மட்டுமே மேற்கொண்டு அவங்க வந்து பில்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதனால் நீங்கள் லோன் போட்டு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்குரிய ப்ராசஸ் எல்லாம் முதையே வந்து கேட்டுக்கோங்க. அதை பட்டா இருக்கிறதா, இல்லை இல்லை என்னென்ன ப்ரூஃப் தேவைப்படும், என்னென்ன இருக்குது, இன்னும் ரெடி பண்ண வேண்டியது என்னென்ன, இது எல்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். லோனுக்கும் அப்ளை பண்ணிவிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையில் வந்து இப்போ வந்து போட்டுட்டாங்க. ஒருவேளை நமக்கு டைம் ஆனாலுமே வந்து நமக்கு நாட்கள் வேஸ்ட்டு தான். இப்போ ஒரு வீடு வந்து ஆரம்பித்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த நாட்களை பயன்படுத்திக்கிறோம். இப்போ லேட்டாக லேட்டாக பார்த்திங்கன்னா பில்டிங்கினுடைய ஆயுசு காலம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு வருஷம் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா இப்போ ரெண்டு வருஷத்தை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டு தான் அர்த்தம். அதனால் வந்து லோன் போட்டு கட்ட போகிறீங்கன்னா அதுக்குரிய ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடித்து அதுக்கு பிறகு பில்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.